சோம்பேறித்தனத்துக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, யாரையுமே போட்டியாக நினைக்க மாட்டாங்க. சிலர் வந்து யாரையுமே போட்டியாக நினைக்கவே மாட்டாங்க. அப்போ வந்து அவங்கள நம்ம போட்டியாக நினைக்கும் போது அப்போ அவங்களும் நாமளும் நானும் ஒன்றா அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ நான் ஒருத்தரை வந்து இவர் வந்து போட்டியாக நினைக்கிறாருன்னா அப்போ அவரும் நானும் ஒன்றா, அவருக்கும் எனக்கு என்ன வித்தியாசம், அப்போ நான் அவர் அவரெல்லாம் ஏன் அவர் வந்து என் கூட போட்டி போடுற அளவுக்கு அவருக்கு தகுதி இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இந்த உலகத்தில் எனக்கு ஈடாக யாருமே கிடையாது, எனக்கு இணையாக யாருமே கிடையாது, என் கூட போட்டி போடுறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, யாரையுமே போட்டியாக நினைக்க மாட்டாங்க. அதன் மூலம் ஒரு தனிமையாகவே உணர்வாங்க. யாரையுமே யாருமே எனக்கு போட்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தனிமையாகவே உணர்வாங்க. இவ இவங்க தான் சோம்பேறி ஆகிடுவாங்க. நாம் உழைப்பதற்கு போட்டி தேவை. அதனால் நம்ம உழைப்பதற்கு நாம் வந்து போட்டி தேவை. அப்படி போட்டி போட்டியாளர்களே இல்லாமல் எதுக்காக இவங்க போட்டியாக யாரையுமே நினைக்கிறது இல்லைன்னா, போட்டின்னு வரும்போது கோபம் வரும், கடினமாக உழைக்க தோணும், அது உடம்பு அப்போ வந்து தூக்கம் இல்லாமல் போயிடும், உடம்பு கெட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு உழைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா சோம்பேறித்தனமே இல்லாமல் போட்டி போட்டு உழைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. தூக்கம்லாம் அவங்களுக்கு ஒரு பொருட்டாகவே இல்லாமல் கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு உடம்பு கெட்டு போயிடும், நம்ம போட்டி போட்டால் உடம்பு கெட்டு போயிடும், அதனால் வந்து கோபம் அதிகமாக வரும், அதனால் பாதுகாப்பு இல்லாமல் போயிடும், அதனால் கோபத்தை அடக்கணும் அடக்கணும்னு நினச்சிட்டு கோபத்துக்கு காரணம் அந்த போட்டி, போட்டி போடுறதே முதல்ல தடுக்கணும். அது மூலம் கோபமே இல்லாத கோபமே வராது இவங்களுக்கு. இந்த மாதிரி சோம்பேறிகளுக்கு கோபமே வராத மாதிரி பார்த்துப்பாங்க. அந்த ஏன்னா இவங்க ஏற்கனவே வந்து போட்டி போட்டு கோபத்தால் பாதிக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க. அதனால் வந்து அந்த கோபத்தை அடக்கணுங்கிறதுக்காக கோபத்துக்கு காரணமான அந்த போட்டி இருக்குல்ல, அந்த போட்டியவே இவங்க போடாமல் போ போடாமல் போட்டியாளர்களே எனக்கு யாரும் இல்லைங்கிற மாதிரியே பார்ப்பாங்க. இந்த உலகத்தில் யாருமே தனக்கு போட்டியாளர்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. யாரும் போட்டியாக வந்துடக்கூடாது, போட்டியாக யாரையும் நினைக்கிறது நினச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையிலேயே மற்றவங்ககிட்ட பழகுவாங்க. யா நீங்களே இப்போ நீங்களே ஜெயித்தவங்களா இருங்க, நீங்களே பெரிய ஆளாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட மற்றவங்கள வந்து பாராட்டுறது. அதனால இவங்களுக்கு தனக்கு எந்த வித பொறாமையும் வந்துடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. பொறாமைப்பட்டால் நம்ம நாமளும் அவங்களும் சமமாயிடுவோம், அது ஒரு தப்பு அப்படி இப்படின்னு தப்பான புரிதலில் இருப்பாங்க. அதனால் இது இது சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுத்து விடும். போட்டி போடணும். நமக்கு தேவையான உழைப்பை நாம் பெறுவதற்கு, நமக்கு தேவையை அந்த உலகத்தில் நமக்கு என்ன தேவையோ அதை கிடைப்பதற்கு, அது கிடைப்பதற்கு, நமக்கு தேவையான புகழை சம்பாதிப்பதற்கு நாம் பிறரோடு போட்டி போட வேண்டும். நமக்கு போட்டியாளர்கள் தேவை. நாம் மற்றவங்களோட போட்டி போட்டாலும் நாம் நமக்கு தேவையானதை நாம் பெற முடியும். மற்றவங்களோட போட்டி போட்டால் தான் நமக்கு தேவையானதை பெற முடியும். மற்றவங்களோட நமக்கு போட்டியாளர்களே இல்லைன்னா நமக்கு தேவையானதை கூட நாம் பெற முடியாது.
இப்போ நான் என்ன தான் மற்றவங்களோட போட்டி போட்டாலும் எனக்கு தேவையான சாப்பாடை தான் நான் சாப்பிட முடியும். மற்றவங்களோட போட்டி போட்டு மற்றவங்களோட அதிகமாக சாப்பிட முயற்சி பண்ணக்கூடாது. எனக்கு தேவையான சாப்பாடை சாப்பிட்றதுக்கு நான் மற்றவங்களோட போட்டி போடணும். மற்றவங்களோட போட்டி போட்டு மற்றவங்களோட அதிகமாக சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது. எனக்கு தேவையான சாப்பாடை தான் நான் சாப்பிடணும்னு நினைக்கணும். எனக்கு தேவையான சாப்பாடை சாப்பிட்றதுக்கு நான் மற்றவங்களோட போட்டி போடணும். மற்றவங்களோட போட்டி போடுறதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு தேவையான சாப்பாடு, எனக்கு தேவையான புகழ்ச்சி, எனக்கு தேவையான பணம், அதை சம்பாதிப்பதற்காக தான் நான் பிறரோடு போட்டி போடுகிறேன். எனக்கு ஒரு போட்டி தேவை. மற்றவங்கள மற்றவங்களோட அதிகமாக சம்பாதிப்பதற்காகவோ அதிகமாக சாப்பிடுவதற்காகவோ நான் போட்டி போடவில்லை. எனக்கு தேவையானது எனக்கு தேவையானது ஒரு நாலு இட்லின்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு நாலு வாழைப்பழம், இதுதான் எனக்கு தேவை. இதை நான் சாப்பிடுவதற்கு நான் பிறரோடு போட்டி போட வேண்டும். நான் பிறருடைய போ பிறரோடு போட்டி போடவில்லை என்றால், எனக்கு ஒரு போட்டி மனப்பான்மை இல்லை என்றால், நான் வந்து அந்த அந்த நாலு வாழைப்பழத்தை கூட சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த நாலு வாழைப்பழம் கூட இந்த உலகத்துலேருந்து எனக்கு கிடைக்காது. எனக்கு கிடைக்கிற அந்த எனக்கு தேவையானது ஒரு நாலு இட்லி அல்லது ஒரு நாலு வாழைப்பழம், இதுதான் எனக்கு தேவையானதுன்னா அதை பெறுவதற்கு நான் பிறரோடு போட்டி போடுவேன். அதை பெறுவதற்காக தான் நான் பிறரோடு போட்டி போடுறேனே தவிர, மற்றவங்க நாலு வாழைப்பழம் சாப்பிட்றாங்க, அதை விட ரெண்டு வாழைப்பழம் அதிகமாக சாப்பிட்றணும், அதுக்காக போட்டி போடக்கூடாது. அது தப்பான புரிதல், போட்டி குறித்த தப்பான புரிதல். இந்த மாதிரி தப்பு தப்பாக போட்டி போட்டவங்க தான் நம்ம இப்போ போட்டி போடுகிற அணுகுமுறையில் ஏதோ தப்பு இருக்குது, அதனால் முதல்ல போட்டி போடுறதை நிறுத்துவோம். போட்டி நம்ம போட்டி போடுறது, அதாவது பிறரோடு பிறரை விட அதிகமாக பெற வேண்டும் என்று போட்டி போடுறாங்க பாருங்கள், அவங்க தான் போட்டியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். நமக்கு தேவையானதை பெறுவதற்காக தான் நம்ம பிறரோடு போட்டி போடுகிறோம். நமக்கு தேவையானதை பெறுவதற்காக நான் பிறரோடு போட்டி போட்டால் தான் நமக்கு தேவையானதை கிடைக்கும். நீ பிறரோடு போட்டி போடவில்லை என்றால் உனக்கு என்ன தேவையோ அது கூட கிடைக்காது. அதுதான் சோம்பேறித்தனம். அதனால் வந்து போட்டியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க தான் நம்ம ஏதோ நம்ம போட்டி போடுறதுல ஏதோ தப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த போட்டியவே நிறுத்துவாங்க. போட்டி போடுற வழக்கத்தையே நிறுத்திக்கிட்டு யாரையுமே போட்டியாக நினைக்க மாட்டாங்க. ஏன்னா தப்பாக போட்டி போட்டு போட்டு தப்பாக போட்டி போட்டு அப்புறம் போட்டியனவே நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், போட்டி போடுறதுலேயே நமக்கு ஒரு குழப்பம் இருக்குது, போட்டி போடுறதே முதல்ல நிறுத்துவோம், யாரையுமே போட்டியாளராக நினைக்க வேண்டாம், என்ன ஆகிடும் என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தா கடைசியாக சோம்பேறி ஆகிடுவாங்க. சோம்பேறியாகி மீண்டு வர முடியாத நிலைமைக்கு போயிடுவாங்க. ஒரு சிலர் தான் மீண்டு வருவாங்க. அதனால் வந்து ஒரு சிலர் தான் வந்து போட்டி தேவை, திரும்பவும் மீண்டு வரணும், எழுந்திருக்கணும் அப்படிங்கும்போது நமக்கு அப்போ அதுக்கு என்ன தேவை? போட்டி தேவை, போட்டியிடுகிற அந்த மனப்பான்மை தேவை. அப்போ பிறரோடு அப்போ தான் பிறரை ஏற்றுக்கொள்வார்கள், போட்டியாளர்களாக ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா தனக்கு தேவையானதையாவது இந்த உலகத்துலேருந்து பெறணுமே, அதற்காக நான் பிறரோடு போட்டி போட வேண்டும். அப்போ தான் பிறரை போட்டியாளராக ஏற்றுப்பாங்க. இதுதான் சரியான புரிதல்.
அதனால் போட்டி அப்படி வந்து போட்டிங்கிறது கண்டிப்பாக தேவை. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு போட்டிங்கிறது உங்களுக்கு தேவை. பிறரோடு போட்டி போடுவதால் நான் பிறரை விட நீங்கள் உயர்ந்துடவும் வேண்டாம், தாழ்ந்துடவும் வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவையோ அது இந்த உலகத்துலேருந்து கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பிறரோடு போட்டி போட வேண்டும். போட்டியிடுவதற்கு உங்களுக்கு பலரும் தேவை. பலரோடு போட்டி போட்டு நீங்கள் அப்போ வந்து அப்போ தான் கடினமாக உழைப்பதற்கான அந்த நம்பிக்கை கிடைக்கும். கோபம் வரும், அப்போ தான் கோபம் வரும், அப்போ தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.